நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
டேய் செல்வா.
என்னண்ணே, என்ன ஆச்சுது? ஏன் ஒரு மாதிரி இருக்காவ? என்னங்க, என்ன ஆயிட்டு? உடம்பு எதுவும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் வேணா போயிட்டு வந்துடலாமா?
டேய் மாணிக்கம், பாத்தியாடா எப்படியெல்லாம் நடிக்கிறான்னு?
என்ன ஒரு மாதிரி பேசுதாவன்? அண்ணே, இப்போ சொல்ல போறீங்களா என்ன?
அது வந்து அனு, ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸில் சின்ன பிரச்சனை, அதான் கொஞ்சம்.
ஓ, குடிச்சிருக்காங்களோ?
லைட்டா.
நீங்கள் போங்கண்ணே, நான் பார்த்துக்கிடுவேன்.
ஆ சரிம்மா. பாத்தியாடா மாணிக்கம், எல்லாரும் எப்படி நடிக்குதாவன்னு? ஏமாந்துட்டேன்டா. செல்வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, நீங்கள் போங்கண்ணே, நான் பார்த்துக்கிடுவேன்.
ஆ சரிம்மா.
ஏங்க இப்படி பண்ணுதியா? அத்தைக்கு தெரிஞ்சா எம்புட்டு சங்கட்டமாக இருக்கும். மனசு உடஞ்சி போயிடுவாங்கல்ல.
எல்லாம் ஒன்னால தான்டி.
என்ன என்ன சொன்னீங்க இப்போ? எல்லாம் என்னாலயா? நான் என்னங்க பண்ணேன்?
ஆ, அது அது வந்து நீ நீ
ஐயோ, என்னங்க பார்த்து. ஐயோ, இது கீழே விழுந்துட்டாரே. ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாவ? எந்த பிரச்சனைனாலும் என்கிட்ட தானே வந்து சொல்லுவாவ.
என்னை ஏமாத்திட்டா.
யாரை சொல்லி புலம்புதாவன்னு கூட புரிய மாட்டேங்குது. அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணுறாரோ? ஏங்க, இப்போ நான் என்ன பண்ணட்டும்? ஏங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்துக்கிடுவேன்.
என்னை ஏமாத்திட்டா.
யாரை சொல்லுதாரு? என்னங்க, ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுதீங்க?
பச்சை மண்ணு உன்னால பல பழி சுமந்தா தன்னால, பாவம் பழி உன்னால வந்து படருதையா தன்னால, கஷ்டத்தை மட்டும் தூக்கி சும.
அக்கா.
ஐயோ, ராணி வேற வரா போலுக்கே.
அக்கா.
என்ன டீ?
என்னாச்சுது? மாமா ஏன் இப்படி படுத்துருக்காவ?
ஆ, அது அது வந்து ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்துக்கும் போலுக்கு. ரொம்ப டயர்டாகி வந்து படுத்துக்காவ டீ. வாயே, நம்ம அந்த பக்கம் போய் பேசலாம்.
ஆனால் அக்கா, பார்த்தா அப்படி தெரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீ.
நான் தான் அப்போவே சொன்னேன்லக்கா. நீ ஏன் இப்போ உன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு பார்த்தியா?
வாயை மூடு டீ.
எனக்கு தெரியும், மாமா குடிச்சிட்டு வந்திருக்காவளோ. நமக்கு இது வேணாக்கா. இவங்கெல்லாம் மொரடைங்க, ரவுடி பயலுக. இவங்க கூட குடும்பம் நடத்த முடியாதுக்கா. தேவையில்லாம உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாத சொல்லிட்டேன்.
வாயை மூடு டீ. யாரை பற்றி என்ன பேசுத? பல்ல உடச்சிருவேன் பார்த்துக்க. ரூமை விட்டு வெளியே போட்டி.
எனக்கு என்ன, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
உன்னை வெளியே போன்னு சொன்னேன்.
இங்கே பாருக்கா.
நீ இந்த குடும்பத்தில் வாழ முடியாது கேட்டியா? நான் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். என் பேச்ச கேளுக்கா, நம்ம போயிடலாம்.
வாய மூடுத்தி. அவங்கள பற்றி உனக்கு என்ன தெரியும்? ரவுடிதேன், ஆனால் பாசக்காரக. உன் சோழி என்னமோ அதை பார்த்துட்டு போ. நான் என்ன பண்ணணும்னு நீ சொல்லி தர வேணாம், அதை நான் பார்த்துக்கிடுதேன்.
என்ன பேசினாலும் கேட்க மாட்டேங்காளே. இந்த வீட்டை விட்டு எப்படி இவளை துரத்த? இருடி, உனக்கு இருக்குது.
பெருசாக பேச வந்துட்டா. என்னங்க தூங்கிட்டாவளோ? சரி தூங்கட்டும், இல்லைன்னா எந்திரிச்சதும் அலப்பறையே கூட்டிடுவாவ. அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையே வந்துடும். நம்ம போய் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம்.
அத்தை என்ன? ஏன் அத்தை என் மேலே கோவமாக இருக்கீங்களோ? அது அது ஒன்றும் இல்லையே. உன் மேலே எதுக்குமா நான் கோவப்பட போகிறேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இல்லத்த, இப்போல்லாம் நீங்கள் சரியில்லை கேட்டீங்களா? என்கிட்ட பேச மாட்டுதிய, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுதிய, நான் வரும்போதெல்லாம் நீங்கள் போயிடுவிய. எனக்கு எம்பிட்டு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அத்தை? அச்சோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் வந்து அது ஒரு டென்ஷனாக இருந்திருப்பேன், அதான் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன் பார்த்துக்க. இப்போ சரியாக போச்சுது. இல்லத்த, எனக்கு தெரியும். நீங்களும் அம்மையும் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன் பார்த்துக்கோங்க. என்ன கேட்ட? எனக்கு தெரியும் தே, நீங்கள் ஒன்றும் எதையும் மறைக்க வேணாம் கேட்டீங்களா? இந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்ல போகிறதில்ல. மலரு, என்னை மன்னிச்சிடுமா. அத்தை, எதுக்கு இப்போ அழுவியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தே, யார்கிட்டையும் நான் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் டென்ஷன் எடுக்காதீங்க, நான் பார்த்துக்கிடுவேன். நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனோ, என்னை மன்னிச்சிருமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் உங்கள் வீட்டு வாரிசு. அதை என்கிட்ட மறைச்சிட்டியல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுது. இதை கேள்விப்பட்டதுலேருந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேத்த. என் மாமா வீட்டுக்கே நான் மருமகளாக வந்துட்டேன், அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உசுரே போனாலும் இந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டேங்கிட்டீங்களா? மலரு, அதுக்காக இல்லைம்மா. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னா உன் உசுருக்கும் சேர்த்து ஆபத்து வரும். அதனால தான் சொல்லலை பார்த்துக்க. எனக்கு தெரியும் தே, எனக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா நான் இருக்கிறது இந்த செல்வாவோட கோட்டை. இங்கே வந்து என்னை தொட்டா ஒருத்தன் கூட உசுரோட போக மாட்டான். அதான் சொல்லுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக நான் யார்கிட்டையும் இதை சொல்ல மாட்டேன். இது போதுமா? சிவாவுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் தே. நீங்கள் என்ன நம்பலாம், நான் சொல்ல மாட்டேன். நேரம் வரும்போது நானே சொல்லுவேம்மா. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ, சரியா?
ம். மலர், சிவா வர மாதிரி இருக்குது. எப்பவும் போலயே நில்லு, சரியா? ஆ சரிங்க தே.
என்னம்மா, இங்கே என்ன பண்ணுறியா? பனி வேற அடிக்கி, இங்கே வந்து நின்றுட்டு இருக்கியா? உடம்புக்கு எதுவும் சரியில்லாமல் போயிடும்ல. ஏட்டி, நீ சொல்ல மாட்ட?
ஆ ஆ, இல்லைங்க, அத்தையை கூட்டிகிட்டு போத்த வந்தேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் நானும் இங்கேயே பேசிட்டு நின்றுட்டேன்.
சரி சரி, ரொம்ப நேரம் நிற்காதிய, உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தானே இருக்கேன்.
சரிம்மா.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, சரியா? நான் உள்ளே போய் வேலையை பார்க்கேன். இல்லைத்தான், நானும் வரேன். இல்லைம்மா மலரு, சிவாவும் இப்போ தானே வந்தேன், நீ பேசிட்டுரு, நான் போய் வேலையை பார்க்கேன், சரியா? அவள் சுக்கி இருக்கால்ல? ஆ ஆமாத்த. பிறவென்ன, நான் பார்த்துக்கிடுதேன். ஆ சரிங்க அத்தை.
ஓய், என்ன?
ஆ.
என்ன டீ அப்படி பார்க்குதவ?
ஆ ஒன்றும் இல்லை, அப்படியே உங்களை பார்த்தது கட்டி அணைக்கணும்னு தோணுச்சுது. ஆ அத்தை நின்னாங்களே.
என்ன டீ, ஏதாவது சொன்னியா?
ஆ இல்லை இல்லை, அது இந்த பயப்புல மட்டும் எப்படி கண்டுபிடிக்குது? சரிங்க, எனக்கு வேலை கிடக்கு, நான் வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன?
இல்லை டீ, அம்மா கிட்ட ஏதாவது கேட்டியா?
எதை பற்றி?
ஐயோ, உன்கிட்ட போய் சொன்னேன் பாத்தியா?
இல்லை, எதை பற்றின்னு கேட்கேன்.
அதான் நான் சொன்னேன்ல டீ.
இல்லை, தெரியாமல் தான் கேட்கேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் என்ன கேட்கல?
சப்பா, நம்மளை வெறுப்பேத்தி பார்க்கதாலோ? அப்படியே கூமுட்ட. நேற்று எல்லாம் என்ன டீ சொன்னேன், இப்போ வந்து இப்படி கேட்குதவ?
என்ன சொன்னீங்க?
போதகத்தி.
அச்சோ, நான் மறந்துட்டேனே.
அம்மா எதுக்கு இப்படி இருக்காவன்னு கேட்க சொன்னேன் டீ.
ஓ அதுவா? அது ஒன்றும் இல்லை, அவங்க எப்பவும் போலதான் இருக்காவ. நீங்கள் இதை சும்மா சும்மா மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிய. பேசாமல் இருங்கங்க, அவைய நல்லா தான் இருக்காங்க.
இல்லை டீ, அம்மா பார்த்தா அப்படி தோணலையே.
அதெல்லாம் அவைய நல்லா தான் இருக்காங்க. நீங்களும் டென்ஷன் ஆகி எங்களையும் டென்ஷன் ஆக்காதீங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுதாமா, வேற ஒன்றும் சொல்லலையே.
இவாளும் மறைக்காளோ?
இங்கே பாருங்க, சும்மா சும்மா இப்படியே என்ன கேட்காதீங்க, சரியா? அத்தை என்ன பண்ணுதாவ, என்ன சொன்னாவன்னு. அவையெல்லாம் பாவம் தானே.
இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி பேசுதா?
ஆ பாருங்க பாருங்க, இப்போ தானே சொன்னேன். சும்மா சும்மா இப்படியெல்லாம் கேட்காதீங்க.
அப்படியே எரும மாடு, நான் என்ன டீ சொன்னேன்?
நான் அழுதுருவேன், என்கிட்ட இப்படி கேட்காதீங்க.
சரி டீ, இவ அழுது ஒப்பாரி வச்சிருவா போலுக்கே, பிறகு என் மானமே போயிடும். இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட ஒன்றுமே கேட்க மாட்டேன் டீ. நீ போம்மா, போ, போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
சும்மா சும்மா கேட்காதீங்க.
ஏட்டி கேட்க மாட்டேன் டீ.
கேட்டிய நல்லா இருக்குது, கொன்று போட்டுருவேன்.
சரி டீ.
ஆத்தி பயப்பிள்ளைகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டோம்.
நம்ம என்ன கேட்டோம்னு இப்படி பேசிட்டு போறான்? கீழே யாரோ நிற்க மாதிரி இருக்குது. யாரா இருக்கும்? ஒருவேளை வீட்டை சுற்றி வளைச்சிட்டானுங்களா? கீழே போய் பார்ப்போம். யாரா இருக்கும்? அத்தையா அண்ணன் வேற வீட்டில் இல்லையே. கீழே போய் பார்ப்போம்.